நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கியூபாவில் கனடிய சுற்றுலா பயணிகள் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானது. அதிகாலையில் கடையை உடைத்து சாக்லேட் சண்டே தயாரித்த நபர். நாடு முழுவதும் 250 புதிய பாலங்கள் நிர்மாணிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மாத்தறை மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் சில பகுதிகளில் அவசர காலநிலை அறிவிப்பு. பிரித்தானியாவில் விடுக்கப்பட்டுள்ள சுகாதார எச்சரிக்கை. இந்திய மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை. மாடர்ன் உடையில் அசத்தலான புகைப்படத்தை வெளியிட்டார் நடிகை கீர்த்தி ஷெட்டி. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் கியூபக் மாகாணத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பயணம் செய்த பேருந்து கியூபாவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், 26 பேர் காயமடைந்துள்ளனர். கியூபாவின் சாண்டா கிளாரா விமான நிலையத்திற்கு அருகாமையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மொன்றியலைச் சேர்ந்த 38 பயணிகள் இந்த விமானத்தில் பயணித்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் கியூபா நாட்டைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. பேருந்தும் காரும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்களில் 6 பேர் சிறுவர்கள் எனவும் ஒருவரின் நிலைமை ஆபத்துக்குள்ளானது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தை கனடிய வெளி விவகார அமைச்சு உறுதி செய்துள்ளது. கனடாவில் ஐஸ்கிரீம் கடையொன்றை அதிகாலை 4 மணி அளவில் உடைத்து சாக்லேட் சண்டே தயாரித்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கனடாவின் கெலவுனாவில் இந்த வியக்க வைக்கும் சம்பவம் நடந்துள்ளது. கடையின் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே பிரவேசித்த நபர் சாக்லேட் சண்டே தயாரித்துள்ளார். கதவை உடைத்த உடனே கடையின் பாதுகாப்பு அலாரம் இயங்கிய காரணத்தினால் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். போலீசார் கடையினுள் பிரவேசித்த போது நபர் ஒருவர் சாக்லேட் சண்டே தயாரித்துக் கொண்டிருப்பதனை கண்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர் பணத்தை கொள்ளையிடும் நோக்கில் கடையை உடைத்ததாக தெரியவில்லை. ஐஸ்கிரீம் வகைகளை திருடும் நோக்கில் கடையை உடைத்ததாகவே தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தேசிய மட்ட அபிவிருத்தி திட்டங்களின் பயனை கிராமப்புற மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வகையில் வீதி கட்டமைப்பை மேம்படுத்தி நாடு முழுவதும் 250 புதிய பாலங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். 2014-2024 காலப்பகுதியில் நெதர்லாந்து ஜென்சன் பிரிட்ஜிங் நிறுவனத்தினால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் 750 கிராமிய பாலங்களை வெற்றிகரமாக நிர்மாணித்து நிறைவு செய்ததை முன்னிட்டு 3ஆம் தேதி திங்கட்கிழமை முற்பகல் கொழும்பு ஷரிங்லா ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாத்தறை மாவட்டம் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னதாக வெள்ளம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாகும். இம்முறையும் வெள்ளம் மற்றும் கடும் காற்று காரணமாக மாத்தறை மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு 680 வீடுகள் காற்றினால் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் வெள்ளத்தில் சிக்குண்டு கடந்த 2 நாட்களில் மாத்திரம் 7685 குடும்பங்களைச் சேர்ந்த 28,866 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு நிலையங்களில் 1430 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளம் காரணமாக விவசாயிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தடவையும் அவர்களுக்கு கடந்த தடவையும் நிவாரணம் வழங்கவில்லை என்றும் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நிலவும் சீரற்ற காலநிலையால் சில பகுதிகளில் அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் பவேரியா, பேடன் உட்டன்பர்க் மாகாணங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் டோனாவ், நெக்கர், குயின்ஸ் உள்ளிட்ட பல நகரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சில ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் அங்குள்ள 10 மாவட்டங்களுக்கு அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து சுமார் 1300 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் மக்கள் தங்குவதற்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. தட்டம்மை பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து பிரித்தானியா முழுவதும் சுகாதார எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த பயணி ஒருவர் ஐரோப்பாவிற்கு வந்து மே 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதிக்கு இடையில் சியாட்டில் டகோமா சர்வதேச நிலையத்தை சென்றுள்ளார். குறித்த பயணியுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டார்களா என்பதை அறிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நோய்வாய்ப்பட்ட நபருடன் அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கலாம் என நம்பப்படுபவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டதா அல்லது அவர்களுக்கு முன்பு தட்டம்மை இருந்ததா என்பதை சரிபார்க்க சுகாதார அதிகாரிகள் இப்போது எச்சரித்து வருகின்றனர். அதிக காய்ச்சல், இருமல், தும்மல், சிவப்பு மற்றும் புண், கண்களில் நீர் வடிதல் மற்றும் ஆரம்ப அறிகுறிகளுக்கு பிறகு பொதுவாக தோன்றும் சொறி ஆகியவை நோயின் அறிகுறிகளாகும். இதை அனுபவிக்கும் எவரும் உடனடியாக உங்கள் சுகாதார வழங்குநரை ஆலோசனைக்கு அழைக்க வேண்டும். நோய் பரவக்கூடிய எந்த ஒரு பொது அமைப்புகளையும் தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்ச்சியாக வெளியாகி வரும் நிலையில் இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளுக்கு இணங்க பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. மேலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இரண்டாம் இடத்தில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி 239 இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி 232 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. மக்களவையில் உள்ள 543 ஆசனங்களுக்காக தேர்தல் நடைபெற்றிருந்த நிலையில் 272 ஆசனங்களை கைப்பற்றும் கட்சி அல்லது கூட்டணியே இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்த முடியும். சூர்யாவின் வணங்கான் படத்தில் கீர்த்தி ஷெட்டி கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தமானார். ஆனால் படத்திலிருந்து சூர்யா வெளியேறிவிட்ட நிலையில் தற்போது கீர்த்தி ஷெட்டியும் வெளியேறியுள்ளார். தமிழில் நல்ல அறிமுகத்துக்காக காத்திருக்கிறார். இப்போது ஜெயம் ரவி நடிக்கும் ஜீனி திரைப்படத்தில் 3 கதாநாயகிகளில் ஒருவராக நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார்.
இன்ஸ்டாகிராம் மூலமாக தமிழ் ரசிகர்களை கவர்ந்து வரும் கீர்த்தி ஷெட்டி இப்போது கருப்பு நிற உடை அணிந்து வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.